நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த video பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இரண்டு மாடுகளுமே வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா 6 பல் மாடுங்க. தற்போதைக்கு வந்து கடை வந்து முளைக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. போன ஈத்தில் 12-13 லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த ஈத்தில் ஒரு 13லேருந்து ஒரு 14 லிட்டர் எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. கன்று போடுறதுக்கு ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 47,000 சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு 6 பல் மாடுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 12 நாட்கள் ஆகுதுங்க. கிடாரி கன்று ஓட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவை பார்த்துட்டிங்கன்னா 11 லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. நிச்சயமாக இந்த பால் கறவை வந்து கூடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு வந்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கிடாரி கன்று ஓட்டிருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 46,000 சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் எம் புதுப்பட்டிங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு நிச்சயமாக வந்து விலை அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி மாட்டுக்கா தரப்புலேருந்தே பண்ணி கொடுக்குறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.